அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை. எந்தன் தேவனால் எந்தன் தேவனா நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவே. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவே. எந்தன் தேவனால் எந்தன் தேவனா நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவே. தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பே, வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பே. தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பே, வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பே. என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனா எந்தன் தேவனா நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவே. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற செய்தியின் தலைப்பு, அரணை காத்துக்கொள் ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆமே. நீங்க உங்க அரணை காத்து கொண்டா எப்போதுமே ஆசீர்வாதமாக தான் இருப்பீங்க அப்படின்னு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அதற்கு ஆதாரமாக நாகூம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம், சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. அல்லேலூயா. இந்த இடத்துல சிதறடிக்கிறவன் என்று சொல்லக்கூடியது பிசாசு ஆண்டவர் சொல்லுதாரு.
அவன்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறானா. இந்த உலகத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவன் அவன் எங்க வாரானா, உனக்கு நேராக வாரான், உன்னுடைய முகத்துக்கு நேராய் வாரான், உன் குடும்பத்துக்கு நேராய் வாரான், உன் பிள்ளைக்கு நேராய் வாரான், உன் பிஸ்னஸுக்கு நேராய் வாரான். அதனால என்னன்னா, நீ உன் அரணை காத்து கொள்ளணும், உன் வழியை காவல் பண்ணணும், உன் அறை எப்பவுமே கெட்டியா நீ கட்டிக்கொள்ள, ஆயத்தமாயிரு. உங்க குடும்பங்கள்ல பலவீனங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் வந்த பிற்பாடு நீங்க அழுது கதறி கண்ணீர் வடிக்கிறதை காட்டிலும், அதுக்கப்புறம் நீங்க உபவாசித்து ஜெபிப்பதை காட்டிலும், உங்க குடும்பமா வாரத்துல ஒரு நாள் ஒரு நேரம் உபவாசம் இருங்க. உங்க அரண் அப்போது காக்கப்படும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்காக ஊழியக்காரங்க ஜெபிப்பாங்க, தீர்க்கதரிசி ஜெபிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருக்காதீங்க. உங்க குடும்பத்துக்காக நீங்க தான் ஜெபம் பண்ணணும். அப்படிதான் ஆண்டவர் சொல்லுதாரு. சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அதனால நீ தான் உன் அரணை காத்துக்கொள்ளணும், நீ தான் உன் வழியை காவல் வைக்கணும், நீ தான் உன் அறையை கட்டி கொள்ளணும். அப்போ நீ தான் உன்னுடைய பலத்தை ஸ்திரப்படுத்தணுமா. வசனம் அழகா சொல்லுது, நீ ஆபத்து காலத்துல சோர்ந்து போவாயானா உன் பலன் குறுகி போகும். கிறிஸ்துவனுடைய வார்த்தையில நீங்க பலன் அடையணும் அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. மத்தேயு 12வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுது, என்னோட இராதவன் எனக்கு விரோதமாய் இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கப்படுகிறான். அப்போ ஆண்டவரோட ஒரு நடக்கிற அனுபவம், வேதத்தை வாசிச்சு அதன்படி நடக்கிற அனுபவத்தில் நீங்க இருந்தா ஆண்டவரோட சேர்ந்து இருக்கலாம். அவரோட சேர்ந்திருந்தா தான் சிதறடிக்கிறவன் உங்களை சிதறடிக்க முடியாது. உங்களுடைய அரண் பாதுகாப்பாக இருக்கும், உங்களுடைய பலன் இன்னும் அதிகமாகும். அல்லேலூயா. ஆகவே கனி கொடுக்கக்கூடிய அந்த திராட்சை செடியோடு நீங்க இணைந்திருக்கிற கொடியா உங்களை மாற்றணும். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அப்போ ஆதாமுக்கு என்ன வேலை கொடுத்திருந்து? ஆதாமுக்கு ஏவாளுக்கும் இந்த தோட்டத்தை பண்படுத்தணும், அடுத்தது காக்கணும். ஆனால் ஆதாம் பண்படுத்தி இருப்பார், அதனால தான் அந்தந்த கனிகளெல்லாம் கரெக்டாக கனி கொடுத்தது. ஆனால் ஒரு வேலையை மறந்துட்டார். ரெண்டு வேலை கொடுத்தார் ஆண்டவர், ஒரு வேலையை செய்தார், ஒரு வேலையை மறந்துட்டார், காக்க மறந்துட்டார். அதனால தான் காட்டு ஜீவனாக இருந்த அந்த சர்ப்பம் தோட்டத்துக்குள்ளே வந்தது. இவர் பண்படுத்த தொடங்கின பின்னாடி ஏவாளையும் கூட்டி கொண்டு அந்த வேலையை செஞ்சிருந்தா ஏவாளை அந்த சர்ப்பம் வஞ்சிச்சிருக்காது. ஏவாளை என்ன பண்ணார்? ஃப்ரீயாக விட்டுட்டார். நான் வேலை செய்தேன், நீ கொஞ்சம் உனக்கு டைம் பாஸுக்கு நீ ஏதாவது பண்ண அப்படின்னு சொல்லி. அப்போ ஏவாள் எங்கும் உலாவி என்ன பண்ணா பார்த்தா சர்ப்பத்தை கண்டுபிடிச்சா. ஏவாள்கிட்ட மெல்ல அது பேச தொடங்குச்சு. அப்போ ஏவாள் ஆண்டவரோடு நேரத்தை செலவிடாத, தனக்கு துணையாக கொடுத்த ஆதாமோடு நேரத்தை செலவிடாத, சர்ப்பத்தோடு நேரத்தை செலவிட்டதுனால சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்டு போனான். அவ சர்ப்பத்தோடு அதிக நேரம் செலவழித்தது பின்னாடி அவளுக்கு நன்மை எது தீமை எதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்டவருடைய வார்த்தை எது, பிசாசுடைய வார்த்தை எது, வஞ்சகமான வார்த்தை எதுன்னு அவளால் பிரிச்சறிய முடியல, கிரகிக்க முடியல. 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது, சர்ப்பமானது தனது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல. அதற்கு காரணம் என்ன? காக்க மறந்துடணும், தன்னுடைய வழியை காவல் பண்ண மறந்துடணும். அதனால தேவனுடைய பலத்தை இழந்து போனாங்க. அல்லேலூயா. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பா. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பா. அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகனே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோ, நாம் வீர நடை நடந்திடுவோ. வெற்றி கொடி பிடித்திடுவோ, நாம் வீர நடை நடந்திடுவோ. பிசாசு எப்பவுமே ஒரு தந்திரசாலி தான். அவன் தந்திரமாக செயல்பட்டு தான் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்தை சிதறடிப்பான். நம்முடைய பிள்ளைகளை நம்ம குடும்பத்தை விட்டு பிரிப்பான், சிதறடிப்பான். நம்மளுடைய சரீரத்தில் நோயை தந்து, நம்முடைய சரீரத்தில் பலவீனத்தை தந்து நம்முடைய விசுவாச வாழ்க்கையை சிதறடிப்பான். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுதாரு, பிசாசு கொல்லவும் அழிக்கவுமே வருகிறானே அன்றி அவன் வேற ஒன்றுக்கும் வரான். ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் இன்னும் உறுதியாக பற்றி கொள்ளணும். நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்த விடக்கூடாது. தேவனுக்கு கீழ்ப்படியணும், ஆனால் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். பாருங்க, யோபனுடைய வாழ்க்கையில இதைத்தான் அவன் செய்தான். தன்னுடைய 10 பிள்ளைகளையும் எடுத்து அவனுடைய நிம்மதியை சிதறடித்தான். இன்னும் அவனுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் இழக்க பண்ணி அவனுடைய குடும்பத்தையும் அவனுடைய குடும்பத்தை நிலைகுலை வைத்தான். தன்னுடைய மனைவியை வைத்து மறுதலிக்க வைத்தான். அவ்வளவு தந்திரமாக செயல்பட்டான். இன்னும் மட்டும் இல்லாத யோபுனுடைய உச்சம் தலை முதல் உள்ளாங்கால் வரைக்கும் கொடிய பருக்களால் வாதிச்சான். வசனம் சொல்லு, அவருடைய உதடுகளை மூட மட்டும்தான் கொஞ்சம் சதை இருந்தா அவ்வளவு அழுகி போனதான். யோபு சொல்லுதாரு, புழுக்களே என்னுடைய போர்வை, நான் தூளிலும் சாம்பலும் இருந்து என்ன அருவருக்கிறேன். யோபு 19வது அதிகாரம் 25-27 வசனம் இப்படி சொல்லுது, இந்த தோல் முதலானவைகள் எல்லாம் அழுகி போனாலும் என் மாமிசத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல சொந்த கண்களே பார்க்கும். ஆமே. பாருங்க, அவருடைய விசுவாசத்தை அறிக்கையிடுதாரு. இவ்வளவு காரியம் நடந்தும் அவருடைய விசுவாசம் பலனுள்ளதா இருந்து, அவருடைய நண்பர்கள் மறுதலிக்க வச்சுனும், குற்றப்படுத்தணும், நீ அப்படி பாவம் பண்ணியிருப்ப, இப்போ இதை பண்ணியிருப்ப, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள எவ்வளவோ உபத்திரப்படுத்தினோம். பின்னாடி கூட அவர் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார். காரணம், அவருடைய வழி ஆண்டவருக்கு பிரியமாயிருந்து. பாஸ்டர் லூக்கா சேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரர் இப்போ ஊழியம் செய்துட்டு இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை இப்படி சொன்னார். ஒரு நாள் ஜெபித்துவிட்டு அப்படியே படுத்திருக்கமோ, திடீர்னு ஒரு தரிசனம், பூமியிலிருந்து பிளந்து ஒரு சர்ப்பம் அப்படி மேலே வருதான். ஆனால் தலை மனுஷனுடைய தலை, அதுல ரெண்டு பேசுதான், ஏ லூக்காசு, நீ பாடுவதை நிறுத்து, இல்லைன்னா உன்னை நான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லி. இவர் சொன்னாராம், இல்லை, எனக்காக ஜீவனை தந்தவருக்கு, என்ன வாழ வச்சவரை நான் பாடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படின்னு சொன்ன உடனே அது சவால் விட்டு தான், பாரு உன்னை அழிப்பேன், உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவேன். அப்படி கொஞ்ச நாளுக்குள்ளே அவருடைய பிள்ளை சுகவீனமாக இருந்து மரிச்சு போச்சு தான். ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அந்த இறந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில் வச்சுட்டு அவருடைய சபையில் ஓய்வு நாள் ஆராதனை பண்ணாராம். பண்ணிட்டு வந்து அந்த குழந்தைய அடக்கம் பண்ணாராம். இருந்தாலும் அவருடைய விசுவாசத்தை அவர் விட்டுடலை, அவர் விசுவாசத்தில் உறுதியாக நின்னார். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்குறார். அல்லேலூயா. சிதறடிக்கிற உன் முகத்துக்கு நேரம் வந்தாலும் நீ உறுதியா நில்லு, எதிர்த்து நில்லு. அல்லேலூயா. நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, என்னை காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாளெல்லாம், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அடுத்ததாக தாவீதை சிதறடிக்கும்படி சவுல் ராஜாவை எழுப்புதான் பிசாசு. ஆனா தாவீது ராஜா எப்பவுமே ஆண்டவரை முன் வச்சு ஓடுகிற மனுஷன், கர்த்தரின் வலது பரிசத்தில் இருக்கிறார், அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஓடுகிற ஒரு மனுஷனாக இருந்ததுனால தாவீதை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சத்துருவால தொட முடியல, ஆண்டவரை விட்டு பிரிக்க முடியல. சவுல் தன்னுடைய சொந்த மாமனாக இருந்து கூட கொஞ்சம் கூட அவர் மேலே இரக்கம் பாராட்டல. ஒரு சமயம் வந்து தாவீது சிக்லாக்கில் போய் அடைக்கலம் புகுதாரு. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 1வது வசனம், தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டார்கள். பாருங்க, தாவீதும் அவனோடு இருந்த அந்த மனுஷர்களும் யுத்தத்துக்கு போயிட்டு இங்கே வரம்போ இங்கே தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாமே கொள்ளையிடப்பட்டது பார்த்துன்னு. அப்போ தாவீதோடு இருந்த அந்த 600 படை வீரர்களும் தங்களுக்கு ஆளா பலம் இல்லாத அளவுக்கு ஓன்னு அழுதாங்களாம். ஆனால் அழுதுட்டு அழுதுட்டு என்ன பண்ணுச்சுன்னுமா, தாவீதை எப்படியாவது கல்லறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தணுமா. அதில் அந்த வசனம் சொல்லுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானா. 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனம், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமே, அவன் தன்னை ஆண்டவருக்குள்ள திடப்படுத்தி பலப்படுத்தி கொண்டதுனால தாவீது இழந்தது எல்லாவற்றையும் அத்தனை திருப்பி கொண்டான். காரணம், ஆண்டவருக்குள்ள அவர் பலப்பட்டார். கர்த்தருக்குள்ள நம்ம திடப்படுத்துவது என்பதற்கு பொருள் என்னன்னா, கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுப்பது. நம்முடைய உபத்திரவத்தை, நமக்கு ஒரு வரும் சோதனையை சகித்து தேவனுடைய திட்டத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுப்பது தான் கர்த்தருக்குள்ள நம்மளை திடப்படுத்துவது. இந்த காரியங்கள் எல்லாம் நம்மிடத்துல இருந்தா உங்களையோ உங்க குடும்பத்தையோ சத்துருவால சிதறடிக்க முடியவே முடியாது. சவுலை ஆண்டவர் தன் ஜனத்தின் மேலே தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணார். ஆனா தாவீது அப்படி இல்லை, அவர் எனக்காக அபிஷேகம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 1 சாமுவேல் 16 அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுது, தனக்காக தாவீதை அபிஷேகம் பண்ணினார். இன்று உங்களையும் என்னையும் அவர் தம்முடைய ஜனங்களாக தெரிந்து கொண்டாராம். நீங்கள் நான் யார்? தேவ ஜனங்கள். அல்லேலூயா. அதனால நாம் அவருடைய ஜனமும் அவருடைய மேய்ச்சல் ஆடுகளாக இருக்கிறதுனால சத்ருவால நம்மளை சிதறடிக்க முடியாது. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா, திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பே. திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பே. மிகுந்த கனி கொடுப்பே, மிகுந்த கனி கொடுப்பே. உம் சீடனாயிருப்பே, நானும் சீடனாயிருப்பே. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா. ஆமென். சத்துரு நம்ம தேவ ஜனங்களா இருக்கும்போது நம்மளை சிதறடிக்க முடியாது. அல்லேலூயா. இயேசுவும் கூட தன்னுடைய சீசர்களை பார்த்து சொன்னார், இன்றைக்கு என் நிமித்தம் நீங்கள் எல்லாம் இடரல் அடைவீங்க. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 32வது வசனம் இப்படி சொல்லுது, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள் அப்படின்னு. ஆனால் அதை சீசர்கள் அதை ஒரு பொருட்டா எண்ணல்ல, அவருடைய வார்த்தையை அவங்க ஒரு பொருட்டா எண்ணல்ல. அதனால என்ன பண்ணுச்சுன்னா, பேதுரு தெரியாதுன்னு சபித்து சத்தியம் பண்ணார். யூதாசு அவரை முத்தத்தினால காட்டி கொடுத்து சிலுவைக்கு நேராக கொண்டு போகப்பட்டு மற்ற சீசரெல்லாம் ஓடி ஒளிஞ்சுன்னு. காரணம், ஆண்டுடைய வசனத்தை அவங்க பொருட்படுத்தலை. இன்னும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருகிற எச்சரிப்பின் வார்த்தைகளை நீங்கள் அசட்டை பண்ணுனா உங்களை சத்துரு சிதறடிப்பான், உங்கள் மந்தைகளை சிதறடிப்பான், உங்கள் குடும்பத்தை சிதறடிப்பான், உங்கள் நிம்மதியை சிதறடிப்பான். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கை கொள்ளுங்க. சீசர்கள் சிதறடிக்கப்பட்டதுனால திரும்பவும் மீன் பிடிக்க போவோம் அப்படின்னு சொல்லி பேதுரு கூட்டிட்டு போனார். ஆனால் ஆண்டவர் அவங்களுக்காக திரும்பவும் பரிதாபப்பட்டு அவங்கள திரும்பவும் தன்னுடைய ஜனங்களை மேய்க்கக்கூடிய ஒரு மந்தை மேய்ப்பர்களாக மாற்றினார். ஆகவே நம்பிக்கையுடைய அரண்களே, நீங்கள் ஆண்டவருடைய அரணுக்கு திரும்புங்க. அவர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவார். அவர் இன்றைக்கே தருவார். பாருங்க, ஒரு புறத்தில் சத்ருவாகிய பிசாசும் நம்மளை சிதறடிப்பான், இனி ஒரு விதத்தில் ஆண்டவரும் சில வேளை நம்மளை சிதறடிப்பார், நம்ம குடும்பத்தை சிதறடிப்பார். அது என்னன்னா, நெகேமியா 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், நீங்கள் என் கட்டளைகளை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்றும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாத போகும்போது நம்முடைய குடும்பங்களில் ஆண்டவரே இப்படிப்பட்ட பிரிவினைகளை அனுப்புவான் அப்படின்னு சொல்லுதாரு.
இன்றைய காலகட்டத்தில் பாருங்க, ஒரு ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கொடுக்கிற கனம் கூட இந்த வேத வசனங்களுக்கு ஜனங்கள் கொடுக்கறதில்லை. தீர்க்க தரிசனம் வராதா, தீர்க்க தரிசனம் கிடைச்சாதா, தீர்க்கதரிசியை நம்பி ஓடுகிற ஜனங்கள் தீர்க்கதரிசியை பயன்படுத்துகிற ஆண்டவருடைய வார்த்தையை அல்ல தட்டிட்டு ஓடணும். இதனால தான் ஆண்டவர் சொல்லுதாரு, என் ஜனங்கள் சத்தியத்தை அறியாமல சங்காரமாய் கொண்டிருக்கிறாங்க, சிதறடிக்கப்பட்டிருக்கிறாங்க, நோய் கொண்டிருக்கிறாங்க, பலவீனப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள சத்தியத்துக்கு திருப்பு அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லுதார். கேரளா மாநிலத்தில் ஒரு பெரிய குடிக்காரன், பிரபலமான ரவுடி மனம் திரும்பினானா. அப்போ எல்லாருக்குமே ஆச்சரியம், இவர் எப்படி திரும்பின்னு சொல்லி. அப்போ இதை இவருடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பொறுக்கவே முடியலையா. எப்படியாவது திரும்பவும் நமக்கு கூட குடிச்செடுத்து நடந்தவன் திரும்பவும் நமக்கு கூட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பல முயற்சி எடுத்தணுமா, ஒன்றுமே வாய்க்கல. அப்போ கடைசியில் இவருக்கு அந்த அந்த மனம் திரும்பின அந்த ரவுடியிட்ட பேச்சு கொடுத்தாங்களாம், நீ எங்களையெல்லாம் மறந்துட்ட அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரா, இல்லை நான் மறக்கலை, நான் ஆண்டவரை நேசிக்குதான் அப்படின்னு. அப்போ வா நமக்கு கள்ளு சாப்புக்கு போவோம் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு. அப்போ சரி நீ கள்ளு சாப்புக்கு வரண்டா, எங்கள் கூட வரல இல்லை அப்படின்னு. ஆமாம் உங்கள் கூட வர்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்போ உங்கள் பைபிளில் சொல்லி இருக்கா கிழங்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் சொன்னாரா, இல்லை சாப்பிடலாம், கிழங்கு சாப்பிடலாம் அப்படின்னு. அப்போ கள்ளு சாப்புக்குள்ளே கொண்டு போய் இவங்க என்ன பண்ணிச்சுன்னுமா, இவருக்கு கிழங்கும் இறைச்சியும் வாங்கி கொடுத்தணுமா. இவர் சாப்பிட்டணும், அவங்க கிழங்கும் இறைச்சியும் கல்லும் வாங்கி சாப்பிட்டணுமா. அப்போ இவர் சாப்பிட்டுட்டு இருக்கோம் என்னன்னா, திடீரென்னு இவருக்கு நாசி இது தொண்டையில் போய் அடைச்சுதான். அப்போ விக்கல் எடுத்தது. அப்போ இவர் தண்ணி தண்ணின்னு கேட்டாராம். அப்போ கள்ளு சாப்பில் எங்கே தண்ணி கிடச்சும்? இவங்க என்ன பண்ணிச்சுன்னுமா, ஒரு கப்பில் கொஞ்சம் கல்லை விட்டு இவருக்கு கொடுத்துன்னு, இவருக்கு உயிர் போகும் அப்படின்னு உள்ள ஒரு பயத்தில் என்ன பண்ணார், கல்லை எடுத்து குடித்தார். திரும்பவும் அவர் அந்த குடி பழக்கத்தை அடிமையாகி முன்ன விட பயங்கரமான ஒரு குடிகாரனாக மாறினாராம், துன்மார்க்கனாக மாறினாராம். அதுக்கு காரணம் என்னன்னு நினைச்சதியா, அவர் வேத வசனங்களை கை கொள்ளல. அப்படிதானே வசனம் சொல்லுது, நீ துன்மார்க்கனுடைய வழியில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல நீ உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு தான் சொல்லியிருக்கு. பாருங்க, அந்த வசனத்துக்குள்ள அறிவு அவருக்கு இல்லாததுனால அவருடைய அந்த அவர் மனம் திரும்புதுன்னு சொன்னார். ஆனால் அந்த துன்மார்க்க அந்த சிநேகிதரோட அந்த ஐக்கியத்தை அவரால் விட முடியல. பாவிகள் போய் இருக்கிற இடத்துல போய் உட்காராதுன்னு சொன்ன இடத்துல அவர் போய் உட்கார்ந்தார்.
பரிகாசக்காரருடைய கூட்டத்தில் அவர் கம்பெனி அடித்தார். அல்லேலூயா. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டிய மனுஷன் கள்ளு சாப்பில் போயிருந்து அதனால திரும்ப விழுந்து போனார். ஆகவே நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உங்களை கீழ்ப்படுத்துங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கு நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. ஆண்டவரே, நீ தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சிதறடிக்கிறவன் எங்களை எங்கள் குடும்பத்தை தொடாதபடிக்கு, எங்கள் வாழ்க்கையை தொடாதபடிக்கு, எங்கள் பிள்ளைகளை தொடாதபடி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்து கொள்ளும்படி ஒப்பு கொடுக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினால எங்கள் குடும்பங்கள் இருக்கிற பிசாசுடைய தந்திரங்கள் அழிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பிசாசுடைய கிரியைகள் ஒவ்வொன்றாய் அழிக்கப்படட்டும். பிசாசுடைய வல்லமைகள் அழியப்படட்டும். மாந்திரிகத்தின் வல்லமைகள் அழியப்படட்டும். முகமாற்றத்தின் வல்லமைகள் அழிக்கப்படட்டும். எல்லா விதமான ஆண்டவரே சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். தேவனுடைய கிரியைகள் வெளிப்படட்டும். தேவனுடைய மகத்துவம் வெளிப்படட்டும். நான் உன்னை இஸ்ரவேலில் அற்புதமாய் அடையாளமாய் வைப்பேன் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளை அவருடைய குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரையும் அற்புதமாய் அடையாளமாய் வைப்பீராக. என் தேவன் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதியுங்க. ஒவ்வொருடைய ஆண்டவரே கர்த்தாவே வாழ்க்கையிலும் உம்முடைய மகிமை ஜெபிக்கிறோம். உதவாத ஒவ்வொருவரையும் ஆண்டவரை உருவாக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை பலவீனப்பட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கண்ணீர் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். குறைகளை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை நிறைவாகும்படிக்காய் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால விடுதலை, இயேசுவின் நாமத்துல விடுதலை, இயேசுவின் நாமத்துல அதிசயம், இயேசுவின் நாமத்துல அற்புதம், இயேசுவின் நாமத்தினால உங்க பிள்ளைகளை நீர் மகிமைப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மாறாத கிருபை ஒவ்வொருவரையும் வழி நடத்தட்டும். உம்முடைய வழி நடத்தல் ஒவ்வொரு காரியங்களும் உண்டாகட்டும். வழி இதுவே என்று சொல்லுகிற சத்தம் அவருடைய செவிகளிலும் இருதயத்திலும் தொனிப்பதாக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னென்ன காரியங்களுக்காய் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்களோ அந்த முயற்சி வாய்க்கட்டும், அது பலிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உன்னுடைய தோல்வி எல்லாம் ஜெயமாய் மாறினதற்காய் நன்றி. எங்கள் மீட்பர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல மெசேஜை நீங்க கேட்டீங்க. இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காக, இந்த ஜாய் குட் நியூஸ் டிவி சேனலுக்காக, நம்முடைய பீட்டர் பிரதருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.